வணக்கம், நான் தாமரை மனோ ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம வந்து முட்டை குருமா வைக்கிறோம். அதுக்கு ஒரு 300 கிராம் வெங்காயம் கட் பண்ணி போடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 5 பச்சை மிளகாய் போடுவோம். ஒரு 200 கிராம் தக்காளி போட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். ஒரு 4 ஏலக்காய் போடலாம். 4 லவங்கம் போட்டுக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதக்கி தட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். அப்புறமா வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அதுக்கு அரைக்கும் போது ஒரு அரை முடி தேங்காய் போடலாம். அரை முடி தேங்காய் போட்டு ஒரு ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு கடாய் வைக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கடுகு போடலாம். கடுகு போட்டு அதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம மிளகா தனியாலாம் சேர்த்து அரைச்ச மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுலேயே உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுவோம். அந்த மிளகா வெடி போகிற மட்டும் வதக்கி விட்டுட்டு தண்ணி தேவையானது ஊற்றி கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை ஊற்றி திட்டமாக தண்ணி ஊற்றி மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுவோம். குண்டு குண்டாக அங்கங்கே தனி தனியாக உடச்சி ஊற்றினோம்னா நல்லா சிம்மில் தீ வச்சுட்டு மூடி வச்சோம்னா முட்டை குருமா ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.